அடுத்த செய்தி கூட கேரளாவில் தான். என்னென்னா ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்காங்க. என்னென்னா கோயில் திருவிழாவில் டாக்டர் ஹெட்கேவாருடைய படம் வைக்கலாமா? அதுவும் நாராயணகுரு அம்பேத்கர் படங்களோடு அதையும் வச்சிருக்கிறாங்க ஆர்எஸ்எஸ்காரர்கள். வேண்டுமென்றே பிரச்சனையை கிளப்ப வேண்டும் என்று செய்திருக்கிறார்கள் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியுடைய சதீசன், ஐயுஎம்எல், முஸ்லீம் லீக் இவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. புதிய காவு அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது கொல்லம். அங்கே கொல்லம் பூரம்னு அந்த ஃபங்க்ஷன் நடக்கும். அப்போ குடமட்டம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு ஊர்வலம் மாதிரி எடுத்துகிட்டு போவாங்க. அதில் பலருடைய போர்ட்ரேட் எடுத்துகிட்டு போகும் பொழுது அதில் ஹெட்கேவாருடைய படம் இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் இதே மாவட்டம் கடக்கால் அப்படிங்கிற ஒரு இடத்துல திருவிழா நடந்திருக்கு. அதில் கம்யூனிஸ்ட் புரட்சி கீதம்லாம் பாடிட்டு போயிருக்காங்க. அதை பற்றி யாரும் பேசலை. பட் இதற்கு எதிர்ப்பு வந்திருக்கிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இங்க பாருங்க, அந்த பூரம் என்பது ஒரு ஹிந்து திருவிழா. அந்த ஹிந்து திருவிழால யானை மூலம் போர்ட்ரேட்லாம் வச்சு எடுத்துட்டு போயிருக்காங்க. அதுல பல போர்ட்ரேட் இருக்கு. விவேகானந்தர் பற்றி இருக்கிறது. அங்க யாரோ ஒரு சுவாமிஜி பேர் எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வரல, அந்த சுவாமிஜியுடைய படம் வச்சிருக்காங்க. இவர் அம்பேத்கருடைய படம் இருந்திருக்கிறது, டாக்டர் ஹெட்கேவார் படம் இருந்திருக்கிறது, நாராயணகுரு படம் இருந்திருக்கிறது, சச்சின் டெண்டுல்கர் படம் இருந்திருக்கிறது, அந்த ஃபுட்பால் அர்ஜென்டினா யாரோ ஒருத்தர், அப்புறம் அந்த பிரேசில் அவன் பேர்ல மறந்துட்டேன், அவங்க படம் இருந்திருக்கு.
ரொனால்டினோவா, மெஸ்ஸி,
அப்ப இவங்க படம்லாம் இருக்கலாம். இந்த நாட்டுக்காக மக்களுக்காக சமுதாய சீர்திருத்தம் செய்த டாக்டர் ஹெட்கேவார் படம் இருக்கக்கூடாதா? பின்லாடன் படமா வச்சுட்டாங்க, ஏன் அப்படி பொங்குறீங்க?
இல்லை அதெல்லாம் வச்சிருந்தாங்க. பாலஸ்தீன போராளியோடைய படம்லாம் வச்சு அதுவும் எடுத்துட்டு போனாங்க அவங்க.
அது இன்னொரு இடத்துல, இந்த இடத்துல சொல்றேன். அப்ப ஏன் இப்படி பொங்கணும்? இப்ப நாராயணகுரு எந்த அளவுக்கு ஒரு சமுதாய சீர்திருத்தத்தை ஏற்படுத்தினார் நம்ம நாட்டுல, அதே போன்ற சீர்திருத்தத்தை ஏற்படுத்திய டாக்டர் ஹெட்கேவார். சுதந்திர போராட்டத்தை பற்றி நம்முடைய கவர்மெண்டுடைய கெசட் ரெக்கார்டு இருக்கு. போராட்டத்துல யார் யார் ஈடுபட்டாங்க கம்ப்ளீட் ஒரு ஆர்கைவ்ஸ் மாதிரி வச்சு government of India central government publish பண்ணிருக்கு. காங்கிரஸ் கவர்மெண்ட், நாட்டு இப்போ உள்ள பிஜேபி கவர்மெண்ட் இல்ல, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போது செய்யப்பட்ட ஆவணம். நம்ம நாட்டு சுதந்திர போராட்டத்துல யார் யார் ஈடுபட்டார்கள் ஃபுல் டாக்குமெண்ட் பண்ணிருக்காங்க. அதில் டாக்டர் ஹெட்கேவார் பெயர் இருக்கிறது. அப்போ நம்ம நாட்டுடைய சுதந்திர போராட்டத்துக்கு பாடுபட்ட ஒரு தேச தலைவராக காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த போது அவங்களே கொண்டு வந்த ஒருத்தர், அப்படிப்பட்ட ஒரு தேச தலைவரை அந்த படத்தை வந்து எடுத்துட்டு போனாங்கிறதுக்காக காங்கிரஸ் கட்சியை இப்போ வந்து மூணு செக்ஷன்ல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இதுதான் முரண்பாடு. காங்கிரஸ் கட்சி தான் போட்டிருக்கு,
கேட்டிருக்காங்க. அவங்க தான் கேஸ் ஃபைல் பண்ணணும்னு அவங்க புகார் கொடுத்துருக்காங்க.
கேஸ் ஃபைல் சொல்லி சொல்லியிருக்கு, புகார் கொடுத்திருக்காங்க. அதனால இது நம்ம என்ன கவனிக்கணும்னு பாருங்க. இப்ப இதுல இதே இன்னொரு நான் சொல்றேன். நீங்க சொன்னீங்க பக்க அதே கேரளால பாலக்காடுல ஒரு முஸ்லீம் ஃபங்க்ஷன். அந்த முஸ்லீம் ஃபங்க்ஷன்ல உங்க பேர் கொண்ட ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மினிஸ்டர் ராஜேஷ்னு பேர், ராஜேஷ்னு ஒருத்தர், ஒரு இன்னொரு காங்கிரஸ் யாரோ பரசுராமன் யாரோ பேர் போட்டாங்க, அவங்களும் உட்காந்துருக்காங்க.
ஆமாம், ராஜேஷ்ன்னு இருக்காரு. ஆமாம்,
அந்த மீட்டிங்ல ஹமாஸ் பயங்கரவாதிகளுடைய படங்கள் வைக்கப்பட்டிருந்தன.
பலஸ்தீன கொடியெல்லாம் கூட எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ஆ வெளிப்படையாக ஹமாஸுக்கு ஆதரவாக அங்க பேசியிருக்காங்க, படம் வச்சிருக்கான். அது வந்து அந்த வீடியோ முழுக்க வந்து வைரலா சோசியல் மீடியால போயிருக்கிறது, எல்லாரும் பார்க்க முடியும், டிவியில வந்திருக்கு. ஆனால் அந்த ராஜேஷ் என்ற உங்க பேரை கொண்ட அவர் மேல அரசு வாரண்ட் யாரும் கொடுக்கல, தாமாக முன் வந்து எல்லாம் பண்ணல. அப்ப வெளிப்படையா பயங்கரவாதத்துக்கு பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக இருந்தால் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி அரசாங்கம் ஒன்னும் செய்யாது, காங்கிரஸ் ஒன்னும் செய்யாது. ஒரு தேசத்துக்காக பாடுபட்ட ஒருத்தருக்காக நீங்க அவருடைய படத்தை வச்சீங்கன்னா அது ஹிந்து பண்டிகை, ஹிந்து ஃபெஸ்டிவல், அதுல வேற கேட்கறது. ஹிந்து சமுதாய சீர்திருத்தவாதி அவங்க படத்தை வச்சிருக்காங்க. உடனே இவங்க வந்து செக்ஷன் இந்த செக்ஷன்ல போடுங்கன்னு எஃப்ஐஆர் போட சொல்லி வலியுறுத்துவாங்க. அப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் இது மூலம்? நான் என்ன அசஸ் பண்றேன்னா, முஸ்லீமுடைய வாக்கு வங்கி வர வேண்டும் என்பதற்காக இங்க கொல்லத்துல டாக்டர் ஹெட்கேவார் படம் எடுத்து செல்வது தடுக்க வேண்டும் என்று அந்த அழுத்தம் கொடுக்கப்பட்டது. கரெக்டுங்களா? அதே போல முஸ்லிம்களுடைய வாக்கு வங்கி அவங்களுக்கு வாக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் பாலக்காட்டிலே ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக படங்கள் எடுத்துக்கொண்டு போகப்பட்டாலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ரெண்டுமே அதே ஒரே காரணத்து தான். அப்படி எடுத்துக்கலாமா? என்ன சொல்றீங்க?
கண்டிப்பாக.
அப்ப இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நான் அசியூம் பண்றது என்னன்னா, முஸ்லீம் பயங்கரவாத முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட்டுக்காக எந்த லெவலுக்கு செல்வதற்கு காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சியும் தயாராக இருக்கிறது. பயங்கரவாதியா இருந்தாலும் சரி, ஒரு தேச தலைவரை புறக்கணிச்சாலும் சரி. இது ஒன்று. ரெண்டாவது, அப்படி யோசிக்கக்கூடிய முஸ்லீம் சமுதாயம் இருக்கிறது, அதுவும் பார்க்கணும்ல. பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக தேசபக்தர்களுக்கு எதிராக ஒரு முஸ்லீம் கம்யூனிட்டியும் அப்படி வளர்ந்து கொண்டிருக்கிறது. இவங்களும் விசிறி விட்டு அதை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய டேஞ்சர் பாருங்க. இதுதான் இந்த செய்தி நான் பார்க்கிறேன். இதே கேரளால பாருங்க, பல ஐஎஸ்ஐஎஸ் பத்திய படங்கள் வந்தது. இங்கிருந்து ஆள் அனுப்பிச்சதுல கேரளால தான் போனாங்க. காஷ்மீர்ல கூட எனக்கு தெரிஞ்சு போன மாதிரி தெரியல இப்ப ரீசெண்டா. அந்த அளவுக்கு இந்த பயங்கரவாதம் மோசமா இருக்கு. இதே போன வருஷம் வந்து ஒரு இது கேரளா யூனிவர்சிட்டியில ஒரு ப்ரோக்ராம் இருந்தது, இன்ஃபிடிடா அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் அது இன்டிஃபாடாவா இன்டிஃபா நம்ம அதை பத்தி கூட பேசணும் ஸ்ரீ டிவியில.
ம் இன்டிஃபா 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 பேசுகிறோம்.
அதே போல ஒரு கா ஹமாஸ் பயங்கரவாதி ஒருத்தர் அங்க உள்ளவர் இங்க வந்து மலப்புரத்துல பொதுக்கூட்டத்துல பேசிட்டு போயிருக்கார். இது ஒரு ஒரு வருஷம் முன்னாடி. இந்த அளவுக்கு வந்து கேரளா வந்து பயங்கரவாதத்துக்கு துணை போகக்கூடிய, பயங்கரவாதத்துக்கு ஆதரவா இருக்கக்கூடிய அரசாங்கம் அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இது கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். தொடர்ந்து ஒண்ணு மட்டும் இல்லை, இந்த மாதிரி பல நடந்து கொண்டே இருக்கிறது என்று நம்முடைய மனதில் படுகிறது.